கிருஷ்ணா பெண்ணாங்குரு கஷேத்திரம் என்ற அக்ஷய திருப்தியை பாண்டுரங்க சுவாமியினுடைய தரிசனமும் கோடி ஜென்ம புண்ணியம் திருவேணி பூர்த்தியா ஸ்வர்ண கவச்ச சாத்திண்டு நீல பட்டு கட்டிண்டு காதுகளில் மக்கர குண்டலங்களோடு ஸ்வர்ண பாண்டுரங்கன் அலங்காரம் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் பூஜித்த உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணிக்கு ஸ்வர்ண புஷ்பத்தால விசேஷமான ஆராதனம் நடந்துட்டு குழந்தைகள் நாமாவளி வாசிக்க எம்பெருமானுடைய அந்த ஸ்வர்ண புஷ்ப ஆராதன தரிசனம் ரொம்ப விசேஷமானது பாண்டுரங்கனையும் ருக்மணியையும் குருநாதரையும் நம் பரிபூர்ணமாக பிரார்த்தனை செய்வோம் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா இந்த நிறஞ்ச அக்ஷேத்தத்தின் அந்நாள் எல்லோரும் பரமக்ஷேமமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம் ஜெய் குருஜி ओम मित्राएम ओं आग्लादरण्य नम ओं पुण्य नीम ओं शिवाये नम ओं शिवाय नम ओं जिन्मय नम ओं समुद्रतयां जयाय नम ओम मंगलाध्यय नम ओं विष्णुज नम ओम वसन्दाक्ष्य नम ओं